பழக்குழுவினர் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் அவர்களுக்கு இப்போது மரியாதை செய்வார்கள். தயாரிப்பாளர் அமல்ராஜ் சார் அவர்களை மேடை கழிக்கிறோம். டிஸ்ட்ரிபியூட்டர் தனஞ்சயன் சார் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போது மரியாதை செய்வார்கள். சசி சார், சிவா சார் அப்படியே கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம் சார். நன்றி, வாழ்த்துக்கள் ஜிவி சார். அடுத்த வருஷமும் இன்னொரு விருது கரெக்டாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக வெற்றி பெறுவேன் என்ற புது விதியோடு எழுதி ஆற்றலை ஒன்று திரட்டி காத்திருந்து காரியம் செய்தால் காலமும் துணை வரும் என்பது போல் எக்காலமும் பொற்காலமாகும் நம்பிக்கையோடு தமிழ் சினிமாவுக்கு வந்த தயாரிப்பாளர் திரு அமல்ராஜ் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் திரையுலக ஜாம்பவான் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடைக்கு முன்னே அமைந்திருக்கும் பிரஸ், மீடியா மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட்டு டைம் வந்து ஜூலை 18 வந்து இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதை வந்து நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப நல்லபடியாக எழுதியிருந்தாங்க. அந்த இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு பக்கபலமாக உறுதுணையாக டிஸ்ட்ரிபியூட்டர் மிஸ்டர் தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு வந்து அவர் முன் வந்து இந்த படத்துக்கு மறுபடியும் ஒரு பக்கபலமாக வந்து சேர்ந்திருக்காரு. அது வந்து உங்கள் பத்திரிகையோட விமர்சனத்தினால தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமாக தனஞ்சயன் சார் வந்திருக்காரு. அதுக்கடுத்து வந்து என்னுடைய நடிகர்களை வந்து நான் சொல்லி ஆகணும். என்னுடைய ஹீரோ ஜிவி பிரகாஷ் சார் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இந்த படத்தை வந்து கரெக்டாக முடித்து கொடுத்தாரு. டப்பிங் கிப்பிங் எல்லாமே கரெக்டாக அவர் எந்த விதமான ஒரு லேட்டோ எந்த இதுவுமே ஷெடியூல் படி கரெக்டாக வந்து எனக்கு இந்த படத்தை முடித்து கொடுத்தாரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி இந்த படத்தில் என்ன தேஜு அஸ்வின் ஹீரோயின் அவங்களும் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரமேஷ் திலக் சார் கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக சொன்ன நேரத்துக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணி நைட்டு லேட் ஆனாலும் இருந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வேட்டை முத்துக்குமார் சார் பேச்சு ஒர்க்கு வரைக்கும் எந்த வித முகம் சுளிக்காமல் நல்லபடியாக வந்து படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. பிந்து மாதவி மேடம் வரல, இருந்தாலும் அவங்களும் வந்து இந்த படத்தில் வந்து பெரிய பங்களிப்பு இருக்குது. அவங்களும் கரெக்டாக ஹைதராபாத்லேருந்து வந்து கரெக்டான ஷெடியூல் டயத்துக்கு வந்து நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. ஸ்ரீகாந்த் சார் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய ரோல் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக ஷூட்டிங்கு டப்பிங்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக முடிச்சு கொடுத்தாரு. லிங்கா சார் அவரும் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருப்பார். இந்த படத்தில் ஒரு முக்கிய தோற்றத்தில் இருக்கார். அவரும் வந்து நல்லபடியாக வந்து படத்தை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் டைரக்டரு அதே மாதிரி படத்தை சொன்ன மாதிரி கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாரு. கொஞ்சம் லேட்டாச்சு எங்களுக்கு, அதுதான் பெரிய இது. மற்றபடி சொன்னபடி படத்தை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய கேமராமேன், எல்லோரும் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க, தளபதி விஜய் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார், ஆன் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என்னுடைய கேமராமேன். ஆஃப் ஸ்க்ரீனில் அவருக்கு பேச தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து சைலண்ட்டாக அப்படியே பேச தெரியாத மாதிரி இருப்பார். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் ஷார்ட்டில் பார்த்தோம்னா அவர் அந்த லைட்டிங் சென்ஸு, கேமரா ஒர்க்கும் பக்காவாக பின்னி பெடல் எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு வந்து பெரிய பக்கபலம் வந்து என்னுடைய கேமராமேன் வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரல, அந்த டயத்தில் நான் நன்றியும் சொல்ல முடியல. இந்த தடவை வந்திருக்காரு, அவருக்கு பெரிய பெரிய நன்றியையும் சொல்லிக்கிறேன், வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்துக்கு பெரிய பக்கபலமாக எடிட்ரு அந்த அளவுக்கு ஒரு ட்ரெய்லர் எல்லாம் வந்து ஒரு மிரட்டலாக பண்ணியிருக்காரு. படத்துக்கு பெரிய பங்களிப்பு டைரக்டரோடையும் எங்களோடையும் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப சூப்பராக இந்த படத்தை வந்து நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. நல்லா அவர் வந்து வரலைனாலும் அவருக்கும் வந்து thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டரு என்கிட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ அதை கொடுப்பேன். நைட்டில் காலையில் ஷூட்டிங்கன்னா நைட்டில் வந்து தான் பணத்தையே கொடுப்பேன். ஆனால் அவர் டே நைட்டாக வந்து கரெக்டாக வந்து என் பட்ஜெட்டில் பக்காவாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து பெரிய பங்களிப்பு அவருக்கும் உண்டு.
அவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து கிரிஜா ஹரி அவங்க வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து சொன்ன டயத்தில் வந்து கரெக்டாக பண்ணி டப்பிங்கெல்லாம் பண்ணி எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் இந்த படத்துக்கு எந்த விதமான முகம் சுளிக்காமல் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். சாரி, இந்த படத்தில் வந்து இந்த ஒத்துக்கிறையா சாங் வந்து டி இமான் சார் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கும் வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தோட மிச்சம் இருக்கிற 3 பாடலும் பேக்ரவுண்டு மியூசிக்கும் வந்து சாம்சியஸ் சாரு இந்த படத்துக்கு பேக்ரவுண்டு வந்து பண்ணதுக்கு வந்து ரொம்ப நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த விட சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை. ரொம்ப நல்லா சிறப்பாக பேக்ரவுண்டு மியூசிக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் வந்து வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் PRO sir Suresh Chandra sir இந்த படத்துக்கு வந்து கதை கேட்டதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ கடைசி வரைக்கும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய உதவியாளர் நாசர் சார் ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாளன் பழனி அவரும் வந்து இந்த படத்துக்கு கதை கேட்ட நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் ரிலீஸ் வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அயராத உழைப்பு உழைச்சி நல்லபடியாக இந்த படத்துக்கு வந்து ஷூட்டிங்கில் இருந்து எல்லாமே வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடைசி வரை என்னோட கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய பிரதர் ராமச்சந்திரன் அவரும் வந்து உறுதுணையாக இருந்து இந்த படத்துக்கு வந்து அருபாடுபட்டிருக்காரு. அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை நன்றி சொல்லிக்கிறேன். மற்ற எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய நன்றி. ஓகே.
நன்றி சார். படத்தை வெளியிடவுள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் சாத்தி. அடுத்து நான் பேச அழைக்கிறோம். இரவை விழுங்கும் வெளிச்சத்தை அற்புதமான கேமராவில் பரபரப்பு கதையில் தன்னுடைய பங்கிற்கு ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர் கோகுல் பினாய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஜிவி சார் தான். அவர் தான் அந்த ப்ராஜெக்ட்க்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. Thank you so much GV sir, thank you. And producer வந்து எப்படி அவர் எவ்வளோ வெள்ளந்தியாக இருக்காருன்னு ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடுறேன். ஒரு இது மட்டும் நடந்தது மட்டும். அண்ணா நகரில் ஒரு ஸ்ட்ரீட்டில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஷூட் பண்ணும்போது ஒரே ஒரு லைட் தான் இருந்துச்சு. ஒரு ஸ்கை பேனல் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் நேராக வந்து இறங்கிட்டு, அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம்ல இந்த சீனை அப்படின்னு ஒரு லைட் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்த சீனை சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படி தான் அவருக்கு சினிமா இனிஷியலாக. ஸோ அந்த மாதிரி வெள்ளந்தியான ப்ரொடியூசர் தான். அவருக்கு கண்டிப்பாக இது நல்லது நடக்கணும். லைக் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லாம் திருப்பி வரணும். அண்ட் அதுக்கு முன் வந்த தனஞ்சயன் சார், அவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இது ஏற்கனவே ஒரு டே தள்ளி ஒரு டேட் போட்டு தள்ளி வந்து திருப்பி ரிலீஸ் ஆகுது. அண்ட் நீங்கள்லாம் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுவீங்கன்னு தெரியும். So thank you for that. And ஆர்டிஸ்ட்டாக தேஜு first time work பண்ணுறோம். And it's nice working. And Ramesh Thilak அவர் ரெண்டு மாதிரி, ஏன்னா ஒரு நாள் கூத்துலேருந்து தெரியும் பழக்கம் அந்த மாதிரி. அவர் கூடயும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஏன்னா ஜிவி சாரும் அவங்களும் ஒரே ரகலை பண்ணிட்டுருப்பாங்க. அண்ட் லிங்கா அவரும் அதே மாதிரி தான். அவரும் எனக்கு நேரில் மீட் பண்ணலாம், நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. Srikanth sir and Bindu Madhavi ma'am அவங்களும் very nice to work with them also. And director, இது எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இதான் அவர் மூலமாக தான், ஜிவி சார் மூலமாக தான் ஃபஸ்ட் அறிமுகம். ரொம்ப நல்லா போச்சு ஷூட்டு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. And my team, cinematography team and direction assistant directors team, இவங்களுக்கும் ரொம்ப நன்றி. And light team and unit அவங்க கிரேன் டீம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மேடையில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. முத்துனாவும் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தோம். அது ரொம்ப அவருக்கு இப்போ தான் சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சது, அதனால ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். Thank you so much எல்லாருக்கும், எடிட்டருக்கும் and music director Sam CS அவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Please இது எப்படியாச்சும் கொஞ்சம் போய் ரீச் பண்ணி அவருக்கு இது முதல் படம், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக படம் பண்ணணும், அதுக்கான இது கண்டிப்பாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much.
நன்றி, thank you Gokul. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் ஒரு த்ரில்லர் படம் அதன் பார்வையாளர்களிடமிருந்து சஸ்பென்ஸ் பதட்டத்தை ஏற்படுத்தி திகிலுக்குள் தள்ளி வரும் அடிப்படையான ஒரு கதையை கொண்டு எல்லாரையும் பயமுறுத்தும் வகையில் அவருடைய எடிட்டிங்காக இருக்கட்டும், கலை இயக்கமாக இருக்கட்டும், நம்பகத்தன்மையோடு வழங்கிய கலை இயக்குனர் ராம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சின்ன சின்ன படமாக ஆர்ட் டைரக்டராக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அமல்ராஜ் சாரோட மீட்டிங் வாய்ப்பு கிடச்சிது. அவர் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்து பேசணும். அப்புறம் டேரக்டரோட அவருக்கு ஒரு மீட்டிங் கிடச்சிது. டேரக்டர் ஆல்ரெடி 2 படம் பண்ணியிருக்காரு, இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாது. அந்த படத்தில் வந்து நம்ம புதுசாக போகிறோம், எப்படி நம்ம இது செட் ஆகுமா இல்லையான்னு தெரியல மாதிரி ஒரு பிளான் இருந்தது. அப்புறம் சாரை மீட் பண்ணும்போது கதை சொன்னார். கதை ரொம்ப லைவாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனாலும் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செட்டுக்கிட்டு ரொம்ப எதுவுமே இதுவாகாமல் ஒரு ஒத்து போன மாதிரி இருக்கணும் சார், யதார்த்தம் ரொம்ப நிறைய வேணும்னு எதிர்பார்ப்பார். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் அமல்ராஜ் சாருக்கும், தயா சாருக்கும், டைரக்டர் மாறன் சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படம் பாருங்கள், படமாக சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரொடியூசர் முதல் படம் பண்ணியிருக்காரு, சூப்பர் ப்ரொடியூசரு. கேட்ட காசு கரெக்டாக கொடுத்துட்டாரு.
நைட்டு தான் காசு கொடுப்பாரு. ஆனால் அந்த இது புரிஞ்சுப்பார், எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, நான் பின்னாடி பணம் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டே இருங்கன்னு. அதே மாதிரி கரெக்டாக வந்தோடனே கூப்பிடுவார், கூப்பிட்டு காசு கொடுப்பார். அந்த மாதிரி நல்ல ப்ரொடியூசரு. அவருக்கு இந்த மாதிரி இதில் நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரொடியூசருக்கு நான் நிறைய படம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Payment எதுவும் பெண்டிங் இல்லைல்ல சார்? அடுத்ததாக நான் பேச அழைக்கிறோம். குட் டே, லவ் மேரேஜ் என்று தொடரும் வெற்றிகள், காலமும் நேரமும் கைகோர்க்கும் உங்கள் வியர்வை துளியின் வெற்றி தீபங்களும். உயரமானவன் சினிமாவில் உயர்ந்து வருபவன். அழைக்கிறோம் ரமேஷ் திலக் அவர்களை.